இணையா திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் அணையார் புனல் thillai அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. என்னை எந்தாய் சுற்றுமுற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடை மருதில் ஆனந்த தேனிருந்த கொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ. கொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ.
நாயிற் தடைப்பட்ட நம்மையும் போர் பொருட்படுத்து தாயிற் பெரிதும் தயவுடைய தம் பெருமான் மாயப் பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயிற் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. வாயிற் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட thillai பதிக்கரசை பரவாதே என் பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூத படைவீர பத்திரரால் புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ. புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உனாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம் பயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. எரிமூன்று தேவர்க்கு இறங்கியருள் செய்தருளி திறமூன்று அறத்தன் திருப்புருவம் நிறுத்தருளி உருமூன்று ஆகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ. வணங்க தலை வைத்து வார்கழல்வாய் வாழ்த்து வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கொடு அணி thillai அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. குணங்கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. நெறி செய்து அருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுடற்றும் பழவினையை திரி செய்த வா பாடி பூவல்லி கொய்யாமோ. திரி செய்த வா பாடி பூவல்லி கொய்யாமோ.
பன்னாள் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் இழைச்சுடரார் கல்லார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழல் இணைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ. பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ. பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரா திருவடியன் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார்புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ. போரார்புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ. பாலும் அமுதமும் தேனுடனாம் பரபரமாய் கோலம் குளிந்து உள்ளம் கொண்ட பிரான் குரைகழல்கள் ஞாலம் பரவுவார் நன்னெறியாம் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. வனவன் மாலயன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் கோனவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோன் ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய புனகம் மானவா பூவல்லி கொய்யாமோ. புனகம் மானவா பூவல்லி கொய்யாமோ. அன்றால நிழல் கீழ் அருமறைகள் தான் அருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறை கழலோன் புனை கொன்றை பொந்தாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. பொந்தாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. படமாக என்னுள்ளே தன்னினை போதவை அளித்திங்கு இடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மேய பிரான் தடமார்மதில் thillai அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ. அங்கி அரு கண் ராவணன் அந்தக குற்றன் செங்கண் அரியன் இந்திரனும் சந்திரனும் பங்கமிழ் தக்கனும் எச்சனும் தம் பரிசழிய பொங்கிய சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. தின்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புன்பாடல் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
முனாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமறியார் போற்றுவதே. என்னாகம் உள்புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியாம் பன்னாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
சீரார் திருவடி தின்சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதா அடியேன் அகம்மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. அத்தி உரித்தது போத்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம் முத்தி முழு முதல் உத்தர கோச மங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவாந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்து எம்மை கொற்றவேல் கொண்டருளும் பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. திருச்சிற்றம்பலம்.